பூந்தமல்லியில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவி. தமிழ் மாநில கட்டிட தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் உழைப்பாளர் தின கொண்டாட்டம், கட்டுமான தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் ஆலோசனை கூட்டம் மாநில துணைத் தலைவர் எஸ். சிவக்குமார் தலைமையில் பூந்தமல்லியில் நேற்று நடைபெற்றது. அனைத்திந்திய கைவேலை எம்ப்ராய்டரி கூலி தொழிலாளர் சங்கம் மாநில தலைவர் கே. விக்ரமாதித்தன் என்ற கே. வி. ஆதித்தா முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கட்டுமான தொழிலாளர்களுக்கு வாரிய பதிவு புதுப்பித்தல், ஓய்வூதியம் ஆகிய விண்ணப்பத்தில் தொழில் சங்கத்தின் பரிந்துரையை கட்டாயமாக்க வேண்டும். விபத்து மரணம், இயற்கை மரணம் உதவித்தொகை மற்றும் பென்ஷன் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். திருமணம், மகப்பேறு மற்றும் கல்வி உதவித்தொகைகளை உயர்த்தி வழங்க வேண்டும். கட்டுமான தொழிலாளர்களுக்கு வீடு கட்டும் திட்டத்தை எளிமைப்படுத்த வேண்டும். கட்டுமான தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமாக ரூபாய் 7000 வழங்க வேண்டும். பெண்களின் ஓய்வூதிய வயதை 50ஆக மாற்றியமைக்க வேண்டும். ஓய்வூதிய தொகை ரூபாய் 5000ஆக உயர்த்தி வழங்கிட வேண்டும். வீடில்லா அனைத்து கட்டுமான தொழிலாளிகளுக்கும் வீடு வழங்கிட வேண்டும். ஒன்றிய அரசின் 4 தொகுப்பு சட்டங்களுக்கு எதிராக தமிழக அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய நிலையில் உள்ள கட்டுமான தொழிலாளர்களுக்கு தேவையான பொருட்கள் அடங்கிய தொகுப்பு, கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் இ. பழனி, மாவட்ட துணைத் தலைவர் ஆர். ஸ்ரீனிவாசன் மற்றும் கிளை நிர்வாகிகள், கட்டுமான தொழிலாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இTV சேனலை தவறாமல் பார்க்கவும்.